Virudhachalam அருகே மங்கலம்பேட்டையில் விஸ்வகர்மா சமுதாயத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே மங்கலம்பேட்டை மாத்ருபுரேஸ்வரர் ஆலயம் முன்பு தமிழ்நாட்டில் விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தை அமல்படுத்த மாட்டோம் என கூறி தமிழ்நாடு முதலமைச்சரையும் அரசையும் கண்டிப்பதாக கூறி விஸ்வகர்மா சமுதாயத்தினர் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதற்கு ஜெயராமன் தலைமை தாங்கினார். மாணிக்க முருகன், விஜய், வீரபத்ரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விஸ்வகர்மா இளைஞர் பாதுகாப்பு கூட்டமைப்பின் மாநில தலைவர் மணிகண்டன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதில் கண்ணன், வெங்கடேசன், முருகன், ஏழுமலை, பழனி, முருகானந்தம், சந்துரு, ஜீவா உட்பட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் கணேசன் நன்றி கூறினார்.
பாரத பிரதமர் அவர்களின் அறிவிப்பை பெருமிதமாக கொண்டாடியோம் சென்ற ஆண்டு. ஆனால் இந்த ஆண்டு அதனை நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று மதிப்பிற்குரிய முதல்வர் அவர்களை நேற்று முன்தினம் வெளியிடுகிறார். எங்கள் மக்களுக்கு ஏதாவது ஒரு உதவி தேவை என்பதற்காக தான் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தியிருக்கின்றோம். எனவே திரும்ப முதல்வர் அவர்கள் இந்த வார்த்தையினை திரும்ப பெற வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை விஸ்வகர்மா மக்களுக்கும் இந்த திட்டத்தை செயல்படுத்த அனுமதி அளிக்க வேண்டும் என்று மதிப்பிற்குரிய முதல்வர் ஐயா அவர்களை தாழ்மை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, போன ஆண்டு 2023 பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் செப்டம்பர் 17ஆம் தேதி விஸ்வகர்மா யோஜனா என்ற ஒரு திட்டத்தை இந்தியா முழுக்க அமுல்படுத்தப்பட்டது. சுமார் 28